தெரியாதா யாருக்குமே? காலை இதுக்கு ரெண்டு போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் சார் வந்தாங்க தானே? எதுக்கு வந்தாங்க? ஆண்டு விழாவுக்கு வந்துட்டு திறந்து திறப்பு விழா பண்ணோமே. என்ன திறப்பு விழா பண்ணோம்? டாய்லெட் கட்டி கொடுத்தாங்களா? ரெஸ்ட் ரூம் ஏழு கட்டி கொடுத்துருக்காங்களா? ஆ, எங்குமே எந்த அரசு உதவி பெறும் பள்ளிக்குமே இந்த வாய்ப்பு இருக்காது. நான் என்னுடைய கணவர், என்னுடைய கணவருடைய மாணவன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அவங்க போய் கேட்டதன் பேரில் நமக்காக இந்த திட்டத்தை செய்து கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கும் வந்து கூப்பிட்ட உடனே கண்டிப்பாக நான் வந்துடுவேன், எட்டு மணிக்கு எட்டே வந்துடுவோமா அப்படின்னாங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, பரவாயில்ல, பொறுத்து கொள்வோம். அந்த தம்பி அவர்களை தாளாளர் சார்பாக, உங்கள் சார்பாக, கண்ணங்குடியினுடைய பிடிஓ சார் அவர்கள் அவர்கள் அவர்களுக்காகவும், நம்முடைய பஞ்சாயத்து பிரசிடென்ட் சார்பாக மற்றும் உள்ள அனைத்து தலைவர்கள் சார்பாக மிக பெருமையுடன் வரவே வரவேற்று இந்த பொன்னாடையை நம் தாளாளர் தந்தை அணிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஒவ்வொருவரையும் இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் சிறப்பான வாழ்த்துக்களும் ஜெபங்களும் நன்றிகள். Thank you.
கொஞ்சம்.
கரங்களை தட்டுவோம். அது தள்ளி டீச்சர் வந்து ஒரே
சார் இங்க பாருங்க.
போட்டோ எடுங்க. டீச்சர் ரெண்டு வாங்க. ஏமா எடுத்தாச்சா? எடுங்க. அடுத்து பொண்ணு எடுத்தீங்கன்னா.